இங்கே பாருங்கப்பா, அக்யூட் ஆங்கிள் அப்படின்னா என்ன? அது எப்படி இருக்கணும்? இப்படி குறுகி இருக்கும், இப்படி குறுகி இருக்கும். அக்யூட் ஆங்கிள்தமிழில் வந்து குறுங்கோணம்னு சொல்லுவோம். சரியா?
Okay ma'am.
ரெண்டு பேருமே ஃபிஃப்த்து தானே? ரெண்டு பேருமே கவனிச்சுக்கோங்க. அக்யூட் ஆங்கிள்னா குறுகி இருக்கும், அதாவது 90 டிகிரிக்கு கம்மியாக இருக்கும். 90 டிகிரிக்கு கம்மியாக இருக்கும்.
கம்மியாக
ரைட்டு, அதுக்கு வந்து ப்ளூ கலர் அடிக்கணும். இப்போ இதில் எங்கே இருக்குது அக்யூட் ஆங்கிள் சொல்லு பார்ப்போம்.
மேம். இங்கே ஒரு மேம், இங்கே ஒரு மேம்.
ஏ அக்யூட் ஆங்கிள் இதுவா? கவனமாக சொல்லு. அக்யூட் ஆங்கிள் எது?
இது மேம்.
இது வரும், இது வரும்,
மேம் இந்த இது மேம், இது மேம், இந்த இது மேம்,
இது வரும். அது எப்படி வருது? விரிஞ்சு வருதுல்ல, அது அப்புறம் சொல்கிறேன். இந்த மாதிரி குறுகி வர்றது மட்டும் காட்டுங்க. இது வரும், ஓகேவா? அப்புறம்
இது மேம். அப்புறம் இது மேம், இந்த ட்ரையாங்கிள் வரும் மேம்.
இந்த ட்ரையாங்கிள் வரும், இந்த ட்ரையாங்கிள் வரும், ஓகேவா?
Okay ma'am.
Next right angle அப்படின்னா கரெக்டாக 90 டிகிரி இருக்கணும்.
கரெக்ட்
சரியா? கரெக்டாக 90 டிகிரி இருக்கணும், L ஷேப்பில் இருக்கணும்.
ma'am. மேம் இங்கே ஒன்று மேம், இங்கே ஒன்று மேம், இங்கே ஒன்று மேம், இங்கே
இங்கே ஒன்று, இந்த இங்கே, இந்த இங்கே, இங்கே, அப்புறம் இந்த இந்த இது இந்த இந்த இங்கே இங்கே இங்கே.
இங்கே இருக்கு மேம். இங்கே மேம், இங்கே இது மேம் எல் ஷேப்.
சரியா? இதெல்லாம் வந்து அந்த மாதிரி எல் ஷேப்பில் 90 டிகிரி கரெக்டாக இருக்கணும். அது வந்து ரைட் ஆங்கிள்னு சொல்லணும். சரியா? அடுத்தது இது வந்து ஆப்டியூஸ் ஆங்கிள். ஆப்டியூஸ் ஆங்கிள்னால் க்ரீன் கலர் கொடுக்கணும்.
ஓகே
அதாவது அபோவ் 90 டிகிரி, 90 டிகிரியை விட அதிகமாக இருக்கணும். 91 இருந்தால் கூட ஆப்டியூஸ் ஆங்கிள் தான். சரியா? எப்படி பாரு, விரிஞ்சிருக்கும். பார்க்கும்போது என்னது அகலமாக இருக்கும். எது இதெல்லாம்?
மேம். இது மேம்,
இதுன்னு சொல்லு, வெளியே இப்படி சொல்லு.
இது மேம். அடுத்து இது மேம்.
இந்த இருக்குல்ல, இந்த பக்கம் இப்படி இந்த ஜாயிண்ட் ஆகுதுல, கையெடுங்க.
Yes ma'am.
இந்த இருக்குல்ல, இப்படி ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா 90 டிகிரியை விட அதிகமாக இருக்கும்.
Yes ma'am.
அதே மாதிரி இங்கே பாரு, இதை பாரு, இந்த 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 ஆங்கிள் 90 டிகிரியை விட அதிகமாக இருக்கும். வேறு அங்கே இருக்குது, இங்கே பாரு, இது.
இங்கே Okay ma'am.
சரியா? இது ஆப்டியூஸ் ஆங்கிள் தான். இங்கே பாரு, கண்டுபிடிங்க.
மேம்
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
இங்கே மேம், மேம் இங்கே ஒரு ஆரம் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
ஏய், இது straight, sorry right angle 90 degree கரெக்டாக இருக்கும்.
okay
இதுவும் இதுவும். சரியா? இது வேணா என்னது? Acute angle.
Okay
இது இது வரும்.
இது
இது அகலமாக இருக்குல்ல, இது பாரு, இதுக்கும் இதுக்கும் பாரு, 90 degree அதிகமாக தான் இருக்கும்.
okay ma'am. Okay okay ma'am.
சரியாப்பா?
Ma'am ரவுண்டுக்கு மேம்.
அப்போ அக்யூட் ரவுண்டு ஆங்கிள்னா என்னது? ரெண்டு லைன் சந்திக்கிறதா ஆங்கிள் வரும். அங்கே எப்படி ரவுண்டுக்கு இது சர்க்கிளுக்கு எப்படி வரும்? ஓகேவா? அக்யூட் ஆங்கிள் ப்ளூ கலர் கொடுக்கணும். 90 டிகிரி விட கம்மியாக இருக்கும், குறுகலாக இருக்கும் அந்த ஆங்கிள். ரைட் ஆங்கிள்ன்றது என்னது? கரெக்டாக 90 டிகிரி எல் ஷேப்பில் இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக. அடுத்து ஆப்டியூஸ் ஆங்கிள் வந்து Above 90 degree, சரியா? அபவ் 90 டிகிரி. அதெல்லாம் வந்து ஆப்டியூஸ் ஆங்கிள். அப்போ ஒவ்வொரு ஆங்கிளுக்கு என்னென்ன கலர் கொடுக்கணுமோ கரெக்டாக பண்ணிட்டு வாங்க, ஓகேவா? நீ அவங்க கூட சேர்ந்து பண்ணு. உங்களை புக்கு இல்லாட்டியும் பக்கத்தில் பார்த்துக்க. ஆ? ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க பார்ப்போம். பண்ணிட்டு வாங்க டக்குன்னு.